அதிமுக, திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளிலிருந்த முன்னாள் அமைச்சர்கள் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைகிறார்களா? பின்னணி என்ன? தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கான வேலைகளை இப்போதிருந்தே ஆரம்பித்துவிட்டன அரசியல் கட்சிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் திமுக அதன் கூட்டணி கட்சிகளோடு கரம் கோர்த்து தேர்தலை எதிர்கொண்டது. அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து விலகி தனியாக கூட்டணி அமைத்தது. அதேபோல் தமிழக பாஜகவும் தங்களது தலைமையில் கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொண்டது. சீமானின் நாம் தமிழர் கட்சி தோழமை இயக்கங்களுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. இதே நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலிலும் எதிரொலிக்குமா என்பது கேள்விக்குறிதான். ஏனெனில் திமுக மூத்த அமைச்சர் கே என் நேரு சமீபத்தில் பேசும்போது திமுகவில் சுமூகமான கூட்டணி ஏற்படுவதற்கான சூழல் இருக்க வாய்ப்பில்லை என்று பேசியிருந்தார்.
பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சீமான் ஒரு பக்கம் நம்மளை குறை சொல்றாரு, ஒரு பக்கம் புதுசாக வந்தவர்கள் வரப்போறவர்கள் குறை சொல்றாரு, ஒரு பக்கம் நீங்க பார்த்தீங்கன்னா அதிமுக அடுத்தது நாங்க தான் சொல்றாங்க. எவ்வளவோ நன்மைகள் செய்தாலும் பாமக நம்மளை வந்து குறை சொல்கிறார்கள். bjp ஏற்கனவே எதிரியாக இருக்கிறார்கள். எதிரி அதிகமான காலம், எதிரி அதிகமாக இருக்கிற ஒரு காலம்தான். எனவே பாராளுமன்ற தேர்தலில் இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலில் வருமா என்று சொன்னால் நிச்சயம் அது போல ஒரு சுமூகமான சூழ்நிலை வராது என்பது என்னுடைய எங்களுடைய கருத்து, பல பேருடைய கருத்து அப்படிதான்.
விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் நாம் தமிழர் கட்சி கூட்டணி அமைக்க வாய்ப்பிருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கூறி வந்த நிலையில் சமீபத்தில் பேசிய சீமான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாதக தனித்து போட்டியிடும் என்று கூறினார். அதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை குறிவைத்து அதற்கான பணிகளில் கவனம் செலுத்தி வரும் Vijay செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தவெகவின் முதல் மாநாட்டை நடத்த திட்டமிட்டிருக்கிறார். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் என்பது திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர், தவெக என ஐந்து முனை போட்டியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. விஜயின் அரசியல் வருகையை ஆங்காங்கே திமுக விமர்சித்து வரும் நிலையில் அதிமுக, பாஜக, நாம் தமிழர் போன்ற கட்சிகள் எந்த விமர்சனத்தையும் முன்வைக்கவில்லை. இந்நிலையில் அதிமுக, திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட பல அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள் தவெகவில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னாள் அமைச்சர்கள், கட்சி பொறுப்பு இல்லாமல் அதிருப்தியில் இருப்பவர்கள் பலருக்கும் தவெக தரப்பில் ஸ்கெட்ச் போடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதேவேளை டெல்டா மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர், ராமநாதபுரத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சரின் வாரிசு, கன்னியாகுமரியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர், காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ஒருவரும் விஜயை சந்தித்து பேச உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நடக்க இருக்கும் தவெக மாநாட்டில் கட்சியின் கொள்கையை Vijay அறிவித்தால் அதை ஏற்றுக்கொண்டு பயணிக்க இருக்கும் அரசியல் கட்சிகள் கூட்டணி குறித்த பேச்சை முன்னெடுப்பார்கள் என தெரிகிறது.